வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் 2 ஏக்கர் 65 சென்ட்டு தனி கிணறு 7.5 HP free EB சர்வீஸோட செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் கட் ரோடு ஃபேஸிங்லேருந்து ரெண்டாவது பூமியும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் கிணறு, ஒரு ஃப்ரீ இபி, ஒரு போர்வெல் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே 2 ஏக்கர் 65 சென்ட்டும் ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் டெய்லி நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. நல்ல பசுமையான ஏரியாவில், நல்ல தண்ணீர் வளம் மண் வளம் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல குடியிருப்பு பகுதியில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், முழுவதும் தோப்பு சூழ்ந்த பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வெண்டை, மக்காச்சோளம், வெங்காயம் எல்லாமே இப்போ பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 43 லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, கோழி பண்ண போடுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து சூட்டபுள் ஆகுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி.